தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறில் தமிழக அரசு வழிகாட்டுதலின்படி சமூக வெறிநாய்களுக்கு தடுப்பூசி போடும் முகாமினை திருவையாறு நகராட்சி ஆணையர் மதன்ராஜ் மற்றும் துணைத் தலைவர் நாகராஜன் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். திருவையாறு பகுதியில் தமிழக அரசு வழிகாட்டுதலின்படி சமூக வெறிநாய்களுக்கு தடுப்பூசி மற்றும் கருத்தடை முகாமினை திருவையாறு நகராட்சி ஆணையர் மதன்ராஜ் மற்றும் துணைத் தலைவர் நாகராஜன் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். நாய் பிடிக்கும் பயிற்சி பெற்ற பணியாளர்களை கொண்டு தெருக்களில் சுற்றித் திரியும் தெருநாய்களையும் வெறிநாய்களையும் பிடித்து கொண்டு வந்து தடுப்பூசியினை போட்டுவிட்டனர். முகாமில் திருவையாறு கால்நடை மருத்துவமனை மருத்துவர் சிலம்பன் மற்றும் கடுவெளி கால்நடை மருத்துவமனை உதவி மருத்துவர் சுதாகர் ஆகியோர் பாதுகாப்பான முறையில் நாய்களை பிடித்து நாய்களுக்கு தடுப்பூசியினை செலுத்தி தடுப்பூசி செலுத்தப்பட்ட நாய்களுக்கு அடையாளம் போட்டு விடப்பட்டன.
ட்ரைனிங் கொடுக்க போகிறேன்.
சார் வாங்க சார்.
ஆ சரி
சார் என்ன தெரியாது?
ஆமாங்க.
கேட்டேன், கேட்டேன் லேடிக்கிட்ட திருமணம்.
ஆமாம் சார், ஆமாம்.
சார்.
இங்க யாரோ வீட்டுக்காரங்க யாரோ கொண்டு வராங்க. வீட்டுக்காரங்க யாரோ ஒரு அம்மா இங்கே வேலை பார்க்குறாங்க. அவங்க நாய் கொண்டு
போடுங்க, ஊசி போடுங்க.
இல்லை, நான் சும்மா போடுற மாதிரி.
ஓ சரி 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 சரி. ஆ இருங்க இருங்க, ஒரு நிமிஷம். அப்படியே இருங்க சார், அப்படியே இருங்க சார். ஒரு நிமிஷம் இங்கே பாருங்க சார். சார் அண்ணா பின்னாடி வேணாம், கொஞ்சம் பின்னாடி வேணாம். அப்படியே இருங்க அண்ணா, இங்கே பாருங்கண்ணா, அப்படியே இருங்க. ஆ போடுங்க சார், நீங்கள் போடுங்க. ஆ போடுங்க.
அது நிற்கிது, அது ஒன்றும்.
அப்படியே விட்டுருவோம் சார். அப்படியே விட்றா, அப்படியே விட்றா, உள்ள உள்ள விட்றா, இல்ல விட்றா, இல்ல விட்றா, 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 ஒரு
பிடிச்சிக்கங்க, பிடிச்சிக்கங்க. இல்லை, முகத்தை மட்டும் பிடிச்சிக்கங்க, உடத்த மட்டும்.
நீங்க வேற கேஸ் ஆக்கிட்டாங்க.
விட்றா, டேய், விட்றா, கல்ல அவுத்துறா.
ஏய், இங்க போகாதீங்க, தள்ளி போட்டுருங்க.
இங்கிட்டு வா, இங்கிட்டு வா. அங்க திடீர்னு கொடுத்து விட்டுருவேன்.
பிளேடுங்க.
கார்ல இருக்கக்கூடாது, அது ஆப்ரேஷன் பண்ண உடனே தான்.
எப்படி இந்த விட்ட நாய்க்கெல்லாம் எப்படி ஆப்ரேஷன் இது ஊசி போடுவீங்கன்னு தெரியும். மார்க்கு பண்ணாமல் நீங்கள் பாட்டு
இப்போ மறுபடியும் மறுபடியும் அதே தான் பிடிச்சிட்டு இருப்போம்டா.
பிளேடு வச்சிருக்கோம் பாரு முன்னாடி.
திரும்பி அதே தான் பிடிச்சிருப்பீங்க.
இதெல்லாம் எப்படி தெரியும்?